ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா public exam two thousand twenty four instructions. So பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் இல்லை, எக்ஸாம் ஹால் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தனியாக நான் போடுறேன், அதுக்கான டைம் இன்னும் இருக்குது. எல்லா ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கோம், கண்டிப்பாக நல்லபடியாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போது உடனே, இப்போ இல்லைங்க, போன மாதமே பண்ண வேண்டிய ஒரு விஷயம். சரி, எக்ஸாம் டைம் சொல்லிக்கலாம், நானும் விட்டுட்டேன், நீங்கள் எல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் நம்ம கரெக்டாக பண்ணணும் இல்லையா? Public exam two thousand twenty four instruction அப்படிங்கிறத விட என்னெல்லாம் பொருள்கள் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஏன்னா வந்து என்ன சார் இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினச்சிருக்கலாம். பட் இது ரொம்ப முக்கியமாக அமையுதுங்க. என்னென்னா நம்ம எழுதுகிற பேனாவும் அண்டு எழுதுகிற வரைகிற பென்சிலும் and scale is a very very important. நிறைய பேர் என்ன வாங்குறது தெரியுமா, ஸ்டீல் ஸ்கேல் எடுத்துப்போம். ஸ்டீல் ஸ்கேல் அலோடே கிடையாது. நிறைய பேர் லாங் சைஸ் ஸ்கேல் எடுத்துகிட்டு போய் கஷ்டப்படுவோம். இப்போ புக்லெட்டே இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அப்போ லாங் சைஸ் ஸ்கேல் போய் எடுத்துகிட்டு போய் கஷ்டப்படுவோம். ரப்பரு என்ன ரப்பர் வாங்குறதுன்னு தெரியாமல் அழிக்கிற போது அங்கே கருப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படுது, கிழியுது. ஏன்னா பப்ளிக் பேப்பர் உங்களுக்கு குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு தெரியும், லெவன்த் எழுதுறவங்களுக்கு. பட் டென்த்துலேருந்து லெவன்த்து போகிறவங்களுக்கும் தெரியும் இல்லையா, டென்த் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. இப்போது எல்லாருமே ஒரு பப்ளிக் எழுதிட்டு வந்தோம்னா ஒரு ஐடியா இருக்கும். ஆமாம், டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு மட்டும் தான் புதுசாக இருக்கும். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, அது என்ன அப்படிங்கிறது முறையாக சொல்லணும் இல்லையா? அதுக்கு தான் அது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிவிடுங்க. அண்ட் கீழே ஒரு லைக் லைக் மட்டும் போட்டுருங்க. So pen, so cartridge pen, Hero pen, பல பென்கள் இருக்குது. ஏன்னா எனக்கு ப்ரிஃபரன்ஸ் என்னென்னா கேட்ரிஜ் பென் தான். இந்த கேட்ரிஜ் பென் இருக்கே, அது வந்து பலவிதம் இருக்குது. நீங்கள் பார்த்து தேர்ந்து, எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது நிறைய கம்பெனி இருக்குது. உங்கள் ஊரில் நல்ல கம்பெனி எது கிடைக்குன்னு பார்த்து ஸ்டேஷனில் போய் வாங்கி வச்சுக்கோங்க. ஹீரோ பேனாக வாங்க வேண்டாம், முன்னாடியே வாங்கியிருந்தால் ஓகே. அது எழுதி அதை வந்து பழக்கப்படுத்தணும்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா எழுதாமல் போயிருன்னு சொல்லுவாங்க. அது வேண்டாம், அது தவிர்த்துருங்க. So cartridge pen, ink pen use பண்ணுங்கள். தயவு செய்து லெட் பாயிண்டில் எழுதாதீங்க, ஐ மீன் பால் பாயிண்டில் எழுதாதீங்க, லெட் பெனில் எழுதாதீங்க. காரணம் அலோடு இருக்குது. நம்ம ஒரு மை தான் யூஸ் பண்ணணும். அதாவது பிளாக்னா பிளாக்கு, ப்ளூனா ப்ளூ, அதானே யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ப்ளூ பென்னே நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து இங்கு பென் எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க, நீட்டாக இருக்கும், சரிங்களா? And zero point seven pencil, zero point seven tip pencil வாங்கிக்கோங்க, சரிங்களா? டிப் பென்சில் என்ன கம்பெனின்லாம் கேட்காதீங்க, நல்லா நிறைய நிறைய கம்பெனி இருக்குது, நல்ல ஒரு குவாலிட்டியான கம்பெனியை வாங்கிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து அப்சரா ரப்பர். அது என்ன சார் அப்சரா ரப்பர்? நட்ராஜ் இருக்குது, நிறைய கம்பெனி இருக்குது. அதே சார் அப்சரா ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதை பார்த்துருக்கேன், நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள் rubber. So scale short size எல்லாமே ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறோம், தொலைஞ்சிருச்சு அப்படின்னா இன்னொன்று வீட்டில் வச்சுட்டு போங்க, இன்னொன்று வந்து காலேஜ் சாரி எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போங்க. அண்ட் பென்னு மட்டும் கேட்ரிஜ் பென் மட்டும் ரெண்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? கேட்ரிஜ் பென் மட்டும் ரெண்டு பென் வாங்கிக்கோங்க, ஓகேவா? எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அங்கே உங்களுக்கு ஒரு வேளை கேட்ரிஜ் வந்து ரெண்டு அலோடு தான், பட் அந்த பேக்கெட்டு கொண்டு போகிறீங்களா கேட்ரிஜ் பேக்கெட்டு அதெல்லாம் அலோடு இல்லை. சும்மா அந்த கேட்ரிஜ் மட்டும்தான் அலோடு. ரப்பர் பேண்ட் வச்சு கொண்டு போயிருங்க, அவ்வளோதான். மித்தபடி அந்த ரெண்டு கேட்ரிஜ் எடுத்துக்கோங்க, ஒரு கேட்ரிஜ் உள்ளே போட்டுக்கோங்க, அவ்வளோதான். மித்தபடி ரெண்டு பென் எதுக்கும் வச்சுக்கோங்க. ஒரு பென் ஒர்க் ஆகலை அப்படின்னா ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா இன்னொரு பென் எழுதுறதுக்கு. ஓகே, ஸ்கேல் வந்து ஷார்ட் சைஸ் ஸ்கேல் ஸ்வீட்டாக வாங்கிக்கோங்க. டென்த் ஸ்டாண்டர்ட் முக்கியமாக ஜாமெட்ரிலாம் போடுறதுக்கு ஸ்கேல் பக்காவாக ஷார்ட் சைஸ் ஸ்கேல் தான் கரெக்டு. லாங் சைஸ் ஸ்கேலை வாங்காதீங்க. டென்த்துக்கு ஜாமெட்ரி போகிற கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ அது என்ன கம்பெனி வேணாலும் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கம்பெனி வாங்கிக்கோங்க. புது ஸ்கேல் யூஸ் பண்ணிங்க, அதில் போய் பழைய ஸ்கேல் யூஸ் பண்ணிங்கன்னா அங்கே ஒரு வெட்டு இருக்கும், அதை நம்ம கோடு போடும்போது அங்கே ஒரு சலசலப்பு இருக்கும். ரெண்டாவது ஜாமெட்ரிலாம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 ஒழுங்காக வந்து நமக்கு அந்த கோடு கரெக்டாக வராது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அடுத்து ப்ரோ சர்க்கிள், புதுசாக இருக்குல்ல ப்ரோ சர்க்கிள், சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் யூஸ் பண்ண இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஃபிசிக்ஸில் வேண்டிகிராஃப் ஜென்ரேட்டர் வரைகிறோம், இல்லை டென்த்து ஸ்டாண்டர்டில் கிரவுண்ட் பிளான் டிஷ்யூ வரைய சொல்கிறாங்க, இல்லை லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு வெர்டிக்கல் மோஷன் டயக்ராம் வரைய சொல்கிறாங்க. அப்படின்னா நமக்கு ஒரு ப்ரோ சர்க்கிள் வேணுமில்ல. காம்பஸ்லேயும் வரையலாம், காம்பஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் காம்பஸோட ப்ரோ சர்க்கிள் இப்படி வச்சிங்கன்னா உள்ள ஒரு வட்டம் இருக்கும், உங்களுக்கு எந்த ரேடியஸில் வேணுமோ அது ரேடியஸில் வரைஞ்சிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ரோ சர்க்கிள் யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா சர்க்யூட் டயக்ராமுக்குலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா? So extra ball point pen, அது எதுக்கு sir extra ball point pen? அது வந்து நல்ல ஒரு இருபது ரூபாய்க்கு பேனா வாங்கி வச்சுக்கோங்க. பத்து ரூபா பேனாவும் இருக்குது, இப்போ இருபது ரூபா பேனாவும் ஒரு இருபது ரூபா பதினஞ்சு ரூபா பேனா, நல்ல குவாலிட்டியாக இருக்க பேனா வாங்கிக்கோங்க. அது எதுக்குன்னா ஒரு வேளை இது மக்கர் பண்ணிச்சுன்னா இதில் இருக்குது, பட் டபுள் லேயர் வராமல் பார்த்துக்கோங்க. ஐ மீன் டபுள் இங்க் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஷீட்டில் ஒரே இங்க் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் தான் எழுதணும் இங்க் பெனில். பட் இது இருந்தாலுமே ஒரு சப்போர்ட்டுக்கு, ஒரு வேளை இங்கு இங்கு முடிஞ்சு நீங்கள் கேட்ரிஜ் எல்லாம் மறந்து ஏதோ ஒன்று ஒரு சப்போர்ட்டுக்கு. அண்டர்லைனுக்கு பென்சில் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். பிளாக் பென், அதாவது உங்கள் பேப்பரில் ஒரு மை தான் இருக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கு பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், ப்ளூ கலர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். என்ன கேட்டிங்கன்னா அண்டர்லைனுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பென்சில் வச்சு ஸ்கேல் வச்சு அண்டர்லைன் பண்ணுங்கள் டபுள் லேயரில், அவ்வளோதான். மித்தபடி வந்து paper presentation and exam hall instruction and என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது வந்து நீங்கள் என்னெல்லாம் திங்ஸ் எக்ஸாமுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னேன். எக்ஸாம் ஹால் டிக்கெட் சார் நீங்கள் சொல்ல வேண்டிய சார், ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு கொடுத்துட்றாங்க, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரின்சிபலே டவுன்லோட் பண்ணி குறிப்பிட்ட அந்த இதுக்கு மையத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க, ஐ மீன் சென்டருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க இல்லைங்களா? அதனால தான் அதை பற்றி சொல்லலை. ஒருவேளை உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அதை மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. மோஸ்ட்லி கொடுக்குறது கிடையாது, அந்தந்த ஸ்கூலுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், பட் இது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் zero point seven pencil use பண்ணுறனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா டைக்ராம் வந்து ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி அப்படியே கரெக்டாக ஒரு ஈவனாக இருக்கும்.
நீட் ப்ரெசன்டேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து சாதா அந்த நட்ராஜில் அப்சரா பென்சிலோ ஏதோ ஒரு பென்சிலோ யூஸ் பண்ணுவோம், ஒரு கருகருன்ட்டு அந்த ஹெச்பி பென்சிலில் யூஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. பட் அது என்னன்னே தெரியாமல் வாங்கி நீங்கள் வந்து வரையும் போது மை அடித்த மாதிரி இருக்கும். அது ஒரு ஒரு நல்லா இருக்கும், ஒரு ஷார்ப்னஸ் பண்ணி வரைஞ்சாலும் நல்லா இருக்காது. அது நீங்கள் இது யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சரிங்களா? இதுவே இனிமேல் ட்ரை பண்ணுங்கள், காலேஜுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ இந்த தருணத்தில். இது எல்லாமே இப்போவே, ஏன்னா ஒரு வாரம் தான் எக்ஸாமுக்கு இருக்குது, அதனால் இப்போவே எல்லாமே போய் ரெடி பண்ணி வச்சுருங்க. ஏன்னா லாஸ்ட் நீங்கள் லாஸ்ட் மினிட்ல போய் ஓட வேண்டாம். ஓகேவா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நிறைய நிறைய வீடியோ வருது, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.